Hello friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் விண்ணப்பிக்க மிக குறைந்த நாட்களே உள்ள ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Lab assistant, record clerk, typist உட்பட பல்வேறு விதமான பதவிகள் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த பதவிகளுக்கு தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டத்தினை சேர்ந்தவங்களும் தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் தாராளமாக விண்ணப்பிக்கலாம். ஸோ இதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் அடங்கிய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான லிங்க்கை வந்து கொடுக்குறேன், டவுன்லோட் செய்து பார்த்துக்குங்க. ஸோ என்னென்ன போஸ்டிங் வந்து கால்பார் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இன்ஸ்ட்ருமெண்ட் மெக்கானிக் ட்ரிபிளி ஒரு வேகன்சி, இன்ஸ்ட்ருமெண்ட் மெக்கானிக் ECE ஒரு வேகன்சி, லேப் அசிஸ்டன்ட் மெக்கானிக்கல் ஒரு வேகன்சி, லேப் அசிஸ்டன்ட் சிவில் 2 vacancy, lab assistant basic engineering ஒரு vacancy, skilled assistant mechanical 3 vacancy, skilled assistant civil ஒரு வேகன்சி, ஸ்டோர் கீப்பர் பார்த்தீங்கன்னா 2 வேகன்சி, ஜூனியர் அசிஸ்டன்ட் ஒரு வேகன்சி, டைப்பிஸ்ட் ஒரு வேகன்சி, ரெக்கார்டு கிளார்க்கு 2 வேகன்சி, ஆஃபீஸ் assistant ஒரு வேகன்சி. விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா மார்ச் 23, 2025. விண்ணப்பிக்க கட்டணம் எதுவும் கிடையாது. Store keeper junior assistant cadre இது 2 போஸ்ட்டு, ஜிடிக்கு ஒரு வேகன்சியும் எம்பிசி டிஎன்சிக்கு ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஆக மொத்தம் 2 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அல்லது அதற்கு இணையான கல்வி தகுதியில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். சேலரியை பொறுத்த வரைக்கும் 19,500 ரூபாய் ப்ளஸ் அதர் அலவன்ஸும் வந்து தராங்க. ஜூனியர் அசிஸ்டன்ட் ஒரு வேகன்சி, SCA WDW. So அதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அல்லது அதற்கு இணையான கல்வி தகுதியில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். சேலரி பார்த்தீங்கன்னா 19,500 ரூபாய் ப்ளஸ் அதர் அலவன்ஸும் வந்து தராங்க. அதுக்கு அடுத்த என்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட்டு. ஸோ இதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அல்லது அதற்கு இணையான கல்வி தகுதியில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். Higher senior grade in Tamil and English அல்லது higher senior grade in Tamil and lower junior grade in English அல்லது higher senior grade in English and lower junior grade in Tamil. Computer qualification இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க.
சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் 19,500 ரூபாய் ப்ளஸ் அதர் அலவன்ஸும் வந்து தராங்க. அதுக்கு அடுத்த என்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா ரெக்கார்டு கிளார்க்கு 2 போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஜிடிக்கு ஒரு போஸ்ட்டும் எஸ்சிஏ டபிள்யூடிடபிள்யூக்கு ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு தேர்ச்சி அப்படின்னா ஃபெயில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதற்கான வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் 1/7/2025 அன்று உள்ளவாறு மினிமம் பார்த்தீங்கன்னா அனைத்து வகுப்பினருக்கும் 18 வயது பூர்த்தி அடைந்திருக்க வேண்டும். அதர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச வயதுன்னு பார்த்தீங்கன்னா 32 வயது வந்து கொடுத்துருக்காங்க. MBC, DNC, PC, OBCM, BCM பார்த்தீங்கன்னா 34 வயது. எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்சிஏ, WDW, ST பார்த்தீங்கன்னா 37 வயது வந்து கொடுத்துருக்காங்க. சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் 15,900 ரூபாயிலேருந்து 58,500 ப்ளஸ் அதர் அலவன்ஸும் வந்து தராங்க. இறுதியாக என்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு ஒரு வேகன்சி ஜிடி. ஸோ இதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் 1/7/2025 அன்று உள்ளவாறு மினிமம் 18, மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அதர்ஸ் பார்த்தீங்கன்னா 32, MBC, DNC, PC, OBCM, BCM 34 வயது, எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி வகுப்பினருக்கு 37 வயது. ஸோ இதற்கான சேலரின்னு பார்த்தீங்கன்னா 15,700 ரூபாயிலிருந்து அதர் அலவன்ஸும் வந்து தராங்க. ஸோ அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா junior assistant, store keeper, typist. So இந்த பதவிகளுக்கான வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் 1/7/2025 அன்று உள்ளவாறு மினிமம் 18 வயது பூர்த்தி அடைந்திருக்கணும். அதிகபட்ச வயதுன்னு பார்த்தீங்கன்னா 32 வயது அதர்ஸ்க்கு. MBC, DNC, PC, OBCM, BCM 34 வயது, எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்சிஏ, WDW, எஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா 37 வயது. மீதமுள்ள பதவிகளுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும்னா நோட்டிஃபிகேஷனுடைய பிடிஎஃப் லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன், டவுன்லோட் செய்து பார்த்துக்குங்க. தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் அவர்களுக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் நம்ம அடுத்த ஒரு வேலைவாய்ப்புகள் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.